om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, உன் கர்ம வினைகளெல்லாம் முடியும் நேரத்தில் தான் இந்த முருகப்பெருமான் இந்த பதிவை உன் கண்களில் காட்டணும்னு முடிவெடுத்து இப்போது உன்னுடைய பாவங்களெல்லாம் உன்னை விட்டு விலகி போய் உன் கர்மாக்கள் எல்லாம் உன்னை விட்டு கரைஞ்சு காணாமல் போன நேரம் வந்துட்டதால தான் இப்போது உன்னை தேடி வந்தேன். இந்த நிமிடம் முதலே உன்னுடைய கர்ம வினைகளும் கெட்ட நேரமும் எல்லாமே முடிஞ்சு போய் உனக்கான நல்ல நேரம் ஆரம்பமாக போகுது. மனிதர்களாக இருந்தாங்கன்னா தவறு செய்கிறது இயல்பான விஷயம்தான். அப்படிதான் நீயும் உன் வாழ்க்கையில் சில தப்பும் தவறமான விஷயங்களை தெரிஞ்சும் செஞ்சிருக்க, தெரியாமலும் செஞ்சிருக்க, புரிஞ்சும் புரியாமலும் சில தவறுகளையும் கூட செஞ்சிருக்க. ஆனால் மன்னிக்கிறதும் மறக்கிறதும் மனித இயல்பு மட்டுமல்ல, இந்த முருகப்பெருமான் நானும் அதை செய்யக்கூடியவன் தான். அதனால தான் உன்னை மன்னிச்சு உன் கர்ம வினைகளை சீக்கிரமே தீர்த்து வச்சு உனக்கான நல்லதையெல்லாம் நடத்தி கொடுப்பதற்காக நானே உன்னை தேடி வந்துட்டேன். இந்த நொடியிலிருந்தே இனி உனக்கு எல்லாமே நல்லபடியாக நடக்கும்படி நல்ல நேரத்தையும் நான் தொடங்கி வச்சிடுறேன் என் செல்வமே. நான் எப்படி உன்னை மறந்து மன்னிச்சு உன் குற்றங்களையெல்லாம் நீயே மறக்கும்படி செஞ்சு இனி உன்னை நல்வழி பாதையில வழி நடத்த போறேனோ, அதே போல நீயும் உன்னை சுற்றி இருக்கக்கூடிய உறவுகளும் மனிதர்களும் சொந்த பந்தங்களும் யாராவது தவறு செஞ்சாங்கன்னா அதை மன்னிக்கவும் மறக்கவும் கற்றுக்கோ. ஒரு முறை தவறு செய்யும் போது நீ மன்னிச்சு விட்டுடு. ஆனால் அவங்க மறுபடியும் மறுபடியும் அதை தப்பை செய்கிறாங்கன்னா நீ அவங்கள மறக்க வேணாம், அவங்க செஞ்ச தவறுகளை மறக்க வேணாம், அவங்க அப்படின்னு ஒரு ஆள் இருக்கிறாங்கன்றதையே மறந்து அவங்கள விட்டு விலகி நீண்ட தூரம் வந்துவிடு என் செல்வமே. ஏன்னா மனிதன் ஒரு முறை தப்பு செய்யலாம், இருமுறை தப்பு செய்யலாம். ஆனால் மறுபடியும் நீ எடுத்து சொல்லியும் உனக்கு பிடிக்கலை உனக்கு வேணான்னு சொல்லியும் கூட அவை மறுபடியும் மறுபடியும் அந்த தப்பை செய்கிறாங்கன்னா அப்படிப்பட்ட மனிதர்கள் உன் வாழ்க்கையில் இருக்கவே அவசியம் இல்லைன்னு அவங்கள விட்டு விலகி நிற்க பழகு. உன் முகம் கொஞ்சம் வாடி போனாலும் உடனே உனக்கு உதவி செய்யவும் உறுதுணையாகவும் இந்த murugan நான் ஆறுதலாக வந்து நிற்பேன். அப்படிதான் இதுவரைக்கும் எத்தனையோ ரூபத்தில் உனக்காக மனிதர்களாக நான் வந்து நின்று நல்ல விஷயங்களை உனக்கு செஞ்சு கொடுத்துருக்கேன். இப்போது நீ எதை நினச்சி கவலைப்படுறன்னு எனக்கு தெரியும். அதையும் சரி செய்வதற்காக தான் உன்னை தேடி வந்தேனேன் செல்வமே. இனி வரும் காலம் முழுவதுமே உனக்கு இன்பம் தரும் காலமாக இருக்க போது. உன் வாழ்க்கையில இத்தனை நாளாக இருந்த மனசுமையும் பாரங்களும் எல்லாத்தையும் என் கரங்களில் நான் ஏந்திக்கிட்டு உனக்கான நல்ல நேரத்தை உருவாக்கி உனக்கான நல்ல விஷயத்தையும் நடத்தி கொடுத்து உன் வாழ்க்கையவே நல்வாழ்க்கையாக மாற்ற போகிறேன். மனிதர்கள்னா சும்மா இல்லாமல் யாரையாவது எதையாவது சொல்லிக்கிட்டும் வார்த்தைகளால் காயப்படுத்திக்கிட்டும் தான் இருப்பாங்க.
அப்படி உன்னை நோக்கி வருகிற விமர்சனங்களுக்கு நீ வார்த்தைகளால் பதில் சொல்லாம அவங்க முன்னால வாழ்ந்து காட்டி பதில் சொல்ல தயாராகு. நீ தன்னம்பிக்கையோட தலை நிமிர்ந்து வைராகியமாக உன்னுடைய வாழ்க்கையை வாழும்போது யாராலும் உன்னை எதிர்த்து நிற்கக்கூட முடியாது என் செல்வமே. அவங்கள விட நீ ஜெயிச்சு நீ நல்ல நிலைமைக்கு வர்றதையும் நல்லா சம்பாதிக்கிறதையும் நிம்மதியாக வாழ்றதையும் அவங்க பார்க்க தான் போறாங்க. நீ என் மேலே வச்சிருக்க பக்திக்கு பரிசாக தான் வாழ்நாள் முழுவதும் உனக்கு தகப்பனாக இருந்து உனக்கு வழித்துணையாக இருந்து வழிகாட்டியாக எல்லா வேலைகளையும் செஞ்சு கொடுக்கணும்னு நான் முடிவெடுத்திருக்கேன். இனி நீயே என்னை விட்டு போனாலும் நான் உன்னை விட்டு போக மாட்டேன் என் செல்வமே. என்னுடைய கருணை எப்போதும் உனக்கு இருக்கு. நிச்சயமா உன் பிரார்த்தனைகளையும் நான் நிறைவேற்றி கொடுத்துட்றேன். நீ எந்த வேலைக்கு போகிறதா இருந்தாலும் சரி, அல்லது புதுசாக தொழில் தொடங்கினாலும் சரி, அல்லது கல்வியில் முன்னேற்றம், வாழ்க்கையில் ஜெயிக்கணும், கல்வியில் வெற்றி பெற்று நல்ல மதிப்பெண் வாங்கணும்னு நினச்சாலும் சரி, நீ எடுக்கும் காரியங்கள் செய்யும் விஷயங்களில் எந்த தாமதமும் தடையும் வராமல் வெற்றி கிடைக்கணும்னு நினச்சினா இந்த முருகனை மனசில் நினச்சிக்கிட்டே அதை செய்யி. ஓம் முருகான்னு என் நாமத்தை சொல்லிட்டு நீ எங்கே கிளம்புனாலும் சரி, அல்லது எந்த செயலை செய்ய ஆரம்பித்தாலும் சரி, அந்த காரியங்கள் எல்லாமே மிக சிறப்பாக வெற்றிகரமாக நீ நினச்சது போலவே முடியும்படி நான் செய்வேன். எதையுமே அது அதற்கு உரிய மரியாதையை கொடுத்து பழகு. எதையுமே நீ அற்பமாக நினைக்கக்கூடாது. அதே நேரத்தில் காசு பணம் இருக்கிறது தான் பெரிய வாழ்க்கை, காசு பணம் வச்சிருக்கவன் தான் நல்ல மனுஷன்ற அந்த தப்பான நினைப்பும் உனக்கு வரவேண்டாமேன் செல்வமே. ஒரு நல்ல விஷயம் நல்லபடியாக நடக்கணும்னு நீ நினச்சி காத்துக்கிட்டு இருக்கிறது எனக்கு தெரியும். ஆனால் அதே நேரத்தில் நாம் நினச்சது நடக்குமோ நடக்காதோன்ற குழப்பம் உன் மனசுக்குள்ளே இருக்கிறதும் எனக்கு தெரியும். அதை கண்டிப்பாக நான் உனக்கு நடத்தி கொடுக்குறேன். உன் மூச்சிலும் பேச்சிலும் இந்த முருகன் நான் இருக்கும்போது, உன் நினைவிலும் கனவிலும் நான் இருக்கும்போது இந்த கண்ணீரும் கவலையும் எதற்காக உனக்கு என் செல்வமே? உன் சிந்தனையும் செயலும் முருகா முருகான்னு சொல்லும்போது எல்லா சிந்தனை செஞ்ச விஷயங்களையும் சிறப்பாக வெற்றிகரமாக முடிச்சு கொடுக்குற வேலைகளை நான் பார்த்துக்கிறேன். நீ நினைக்கிறபடி சில விஷயங்கள் நடக்கலைங்கிறதுக்காக உன் வாழ்க்கை இப்படியே இருந்துடாது. ஏதோ ஒரு காரணத்துக்காக தான் நீ நினச்சதை இப்போதைக்கு நான் நடத்தலைங்கிறத புரிஞ்சுக்கோ. ஒரு தப்பான விஷயத்திலிருந்து நான் உன்னை காப்பாத்திருக்கேன், ஒரு ஆபத்திலிருந்து பிரச்சனையிலிருந்து நான் உன்னை காப்பாத்திருக்கேன்றத நீ புரிஞ்சுக்கோ என் செல்வமே.
உன் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் எல்லாம் எப்போது தீரும்னு உனக்கு தெரியலேனாலும் எப்படியாவது நான் தீர்த்து வச்சிடுவேன்ற நம்பிக்கையில் தானே உன் வாழ்க்கையை வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன். நீயே கஷ்டப்படுறன்னு தெரியாமல் இன்னும் இன்னும் ஒரு சிலர் உன்னை கஷ்டப்படுத்துறதும் உன் மனசை வேதனைப்படுத்துறதும் எனக்கு தெரியும். ஆனால் உனக்கு ஆறுதலாக நான் இருக்கும்போது நீ கவலையை விடு. எல்லாத்தையும் கடந்து வருவதற்கு தேவையான சக்திகளையும் தைரியத்தையும் உனக்காக உன் அப்பன் murugan நான் கொடுக்குறேன். மனிதர்கள் சில பேர் நல்லா தந்திரமாக தைரியமாக தவறு செஞ்சுட்டு தன்னுடைய பேச்சு திறமையால் தான் செஞ்சது சரிதான் நியாயப்படுத்தும் மனிதர்களாக இருக்க தான் செய்கிறாங்க. ஆனால் அவன் நல்லா பேசுகிறான், திறமையாக பேசுகிறான், அடுத்தவன் வாயடைக்கும்படி பேசுகிறாங்கிறதுக்காக அவங்க செஞ்சது தப்பே இல்லைன்னு ஆகிடாது தானே. விட்டு கொடுத்து போகிறதால உன்னை யாரும் பலசாலி இல்லைன்னு சொல்லிட மாட்டாங்க. விட்டு கொடுத்து போகிற என் பிள்ளையான நீ புத்திசாலியாக, பாக்கியசாலியாக, அதிர்ஷ்டசாலியாக இருக்கும்படி உனக்கான நல்ல விஷயங்களையெல்லாம் செய்கிறதுக்காக தானே உனக்கான நல்ல நேரத்தை நான் உருவாக்கினேன். உயிர் பிரியும் சூழ்நிலையில் கூட என் அப்பன் murugan என்னை காப்பாற்றுவார்னு யாராவது நம்புனாங்கன்னா கடைசி நொடியில் ஓடி வந்து நான் அவங்கள காப்பாற்றி அதிசயத்தை நடத்துவேன். இது சத்தியமான வாக்கு. இந்த முருகனை நம்பினோர் கைவிடப்படாருங்கிறத நீ புரிஞ்சுக்கோ. சில விஷயங்கள் நல்லபடியாக நடந்தே ஆகணும்னு நீ உறுதியாக இருக்க. ஆனால் நீ நினச்சது போல் அது நடக்காத போது என்னடா இப்படி ஆயிடுச்சே, நம்மால் ஜெயிக்க முடியலையே, வெற்றி பெற முடியலையேன்னு சொல்லி தவிக்காத. எதுவுமே செய்யாமல் மனசை அமைதியாக வச்சுக்கிட்டு அப்பா முருகா, நான் நினச்சதை நல்லபடியாக எனக்கு நடத்தி கொடுன்னு அந்த பொறுப்பை என்கிட்ட விட்டுடு. அப்புறம் என்ன, நீ நினச்சதை விட அது சிறப்பாக நடந்து முடிவதை நீயே பார்ப்பாய் என் செல்வமே. உடனே நடக்கணும் உடனே நடக்கணும்னு அவசரப்படாம கொஞ்சம் பொறுமையாக காத்திரு. உனக்கானதை நீ நினச்சது போல நிச்சயமாக நான் நடத்தி தருவேன். ஒரு இடத்துல அமைதியாக உக்காந்து ஓம் சரவணபவன்ற மந்திரத்தை சொல்லிக்கிட்டே நான் நினச்சது நல்லபடியாக நடக்கும்ன்ற நம்பிக்கையோடு நீ காத்திரும்போது உன் காத்திருப்புக்கு பலனாகவும் உன் அமைதிக்கும் பொறுமைக்கும் பரிசாகவும் நீ நினச்சதை நினச்சது போலவே நான் நடத்தி கொடுப்பேன். உன் வீட்டு பக்கத்தில் இருக்கவங்களும் உன்னை சுற்றி இருக்கக்கூடிய சொந்த பந்தமும் உன் வாழ்க்கையில் நீ என்ன செய்கிற, ஏது செய்கிற, உனக்கு எப்படி காசு பணம் வருமானம் வருது, நீ அதை எப்படிலாம் செலவு செஞ்சு சந்தோஷமாக வாழ்கிறன்னு உன்னை பற்றி ஆராய்ச்சி செஞ்சுக்கிட்டே இருக்காங்களா? உன் வாழ்க்கையில் நல்லது நல்லது நடக்கிறத பார்த்து பொறாமப்பட்டு அதையே புறம் பேசி திரிகிறார்களா? கவலைப்படாத, அவங்களால முடிஞ்சது அது மட்டும்தான். அடுத்தவன் வாழ்க்கையை பார்த்து வயிறுகிறதும் அவங்க வாழ்க்கையில் சந்தோஷமாக இருக்கிறத பார்த்து பொறாமப்படுறதும் இப்போதுள்ள மனிதர்களுக்கு ஒரு பொழுதுபோக்காகவே ஆயிடுச்சு. முன்னெல்லாம் சொந்தக்காரவங்க நல்லா இருந்தால் அதுக்காக சந்தோஷப்படுவாங்க.
இப்போதெல்லாம் சொந்தக்காரவங்க நம்மளை விட ஒரு படி மேலே போயிடக்கூடாதுன்றதை தான் கண்ணில் விளக்கெண்ணெய் ஊற்றிக்கிட்டு கவனமாக பார்த்துக்கிட்டே இருக்காங்க. இப்படிப்பட்ட மனிதர்களுக்கு மத்தியில் வாழக்கூடிய நீ என்னை மனப்பூர்வமாக மனசார நினச்சிக்கிட்டு முருகா முருகான்னு சொல்லிக்கிட்டே இருக்கும்போது எல்லாமே நன்மையாக நடக்கும்படி நான் பார்த்துக்கிறேன். நிச்சயமாக உன்னை நல்ல நிலைமைக்கு கொண்டு வந்து நல்ல வாழ்க்கையை நீ வாழும்படி உனக்கு வெற்றிகளை தரவும் நான் தயாராக இருக்கேன் என் செல்வமே. கூடிய சீக்கிரமே நீ என் ஆலயத்துக்கு வந்து நன்றி சொல்லும்படி உனக்கான எல்லா விஷயங்களையும் நல்லபடியாக மிகச் சிறப்பாக நான் நடத்தி முடிச்சிடுறேன். என் அன்பு பிள்ளையான நீ என்ன மறந்துட்டேங்கிறதுக்காக நான் உன்னை கைவிட முடியுமா? உனக்கு நிறைய வேலை இருக்குது, அதனால நீ என்னை நினைக்க மாட்ட, என் ஆலயத்துக்கு வரமாட்ட. ஆனால் அதுக்காக நான் உன்னை நினைக்காம உனக்கு நல்லது செய்யாமல் இருக்க முடியாது. ஏன்னா நான் உன்னை பெற்ற உன் அப்பன் murugan அல்லவா? நிச்சயமா இப்போது இந்த நிமிடத்திலிருந்தே உனக்கான கெட்ட காலமெல்லாம் முடிஞ்சு போய் இனிமே ராஜயோக வாழ்க்கையை தான் நீ வாழ போற. இனிமேலாவது அடுத்தவங்களை பார்த்து அவங்கள போல வாழணும் இவங்களை போல வாழணும்னு நினைக்காம உன் வாழ்க்கையை உனக்கு பிடிச்சது மாதிரி வாழ பழகு. அவரவர் வாழ்க்கையில் அவரவராகவே வாழ்வதுதான் மிக அழகானதாக இருக்கும். உன்னை பார்த்து 4 பேர் வாழணும்னு ஆசைப்படணுமே தவிர நீ யாருடைய வாழ்க்கையும் பார்த்து அதுதான் நிஜம்னு நம்பிராத. நீ பார்க்கறது எல்லாமே வெறும் நிழல்தான். நீ மட்டும்தான் இந்த பூமியில் நிஜங்கிறத நீ புரிஞ்சுக்கோ. எல்லாமே இனி உனக்கு நல்லதாக மட்டுமே நடக்கும்.